meenam rasi அன்பர்களே, இந்த ஆடி மாதம் எப்பேற்பட்ட பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள், உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடம் என்கின்ற முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ ஒரு நல்ல தைரியம், ஒரு நல்ல வீரியம் கிடைக்கக்கூடிய தன்மை, எதையும் செய்யலாம் எதையும் சாதிக்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா உங்கள் ராசிலேயே ராகு உட்கார்ந்துருக்கார். ராகுங்கிறது பிரம்மாண்டத்துக்கான ஒரு கிரகம் அல்லவா? அப்ப பிரம்மாண்டமாக அதை செய்யலாம் இதை செய்யலாம் என்கின்ற ஆசை வார்த்தைகளை கொடுத்து அப்புறம் கடைசியில் கெடுத்து விடும். அப்போ கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஜென்மத்தில் ராகு, ஜென்ம ராகுவாக இருக்கின்ற காரணத்தால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து நிதானத்துடன் பக்குவத்துடன் செயல்படுத்தணுங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, தனம் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் முயற்சி ஸ்தானத்தில் குருவோட உங்க ராசி அதிபதியோடு சேர்ந்திருக்கார். அப்போ குருவும் செவ்வாயும் இணைவது குரு மங்கள யோகம். அப்போ தன காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயோட சேர்ந்திருப்பது நிச்சயமாக தன வருவாயை கூட்டி கொடுக்கக்கூடிய தன்மை, அப்போ பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உருவாக்கும். ஆனால் அதே சமயத்தில் விரயங்களும் ஏற்படுத்தும். சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் இருப்பது கூடுதல் சிறப்பை தரக்கூடிய தன்மை. அப்போ குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகம், குருமங்கள யோகமும் உங்களுக்கு இருக்கிறது. அதே சமயத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கின்ற காரணத்தால் தொழில் வேலை வாய்ப்புகளில் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். அப்போ தொழிலில் நீங்கள் சம்பாதித்த பணத்தை எடுத்து இப்போ தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மைகளை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு புகழையும் பாக்கியத்தையும் கௌரவத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதே சமயத்தில் பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா கடந்த சில மாதங்களாகவே சனியோட சேர்ந்திருந்தார், ராகுவோட சேர்ந்திருந்தார். சனியினுடைய பார்வை இருக்கனால ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்காத தன்மை இருந்தது. வேலையில் அழுத்தம் ப்ரெஷர் இருந்தது. ஒரு சிலருக்கு வேலை திடீரென்று வேலை போய்விட்டது. ஸோ இந்த மாதிரியான ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பவர்களுக்கு இப்போ கொஞ்சம் ரிலீஃப் ஆகக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதியை அந்த ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பார்த்து ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துகிறது, குருவோடு சேர்ந்திருக்கு. அப்போ ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. எந்த பாக்கியத்துக்காக நீங்கள் உழைத்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்த பாக்கியத்துக்காக தடை நடந்து கொண்டிருக்கிறதோ அது இந்த நாட்களில், அதாவது இந்த மாதமும் அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய் இணைந்திருக்க போகிறார். அப்போ குருமங்கள யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிறதுனால வேலை நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் செட்டில் ஆகாதவங்க வேலையில் செட்டில் ஆவீங்க அப்படின்னு அர்த்தம். ஆனால் வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுவிடக் கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுக்கு விரய சனி, ஏழரை சனியில் விரய சனியாக இருக்குது. அப்போ திடீர்னு கோபம் வந்து திடீர்னு ஆக்ரோசப்பட்டு அப்படின்னு விட்டுட்டு அதுக்கப்புறம் தேடுவது என்பது கூடாது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சூரியன் என்ற கிரகம் ஆறுக்குரியவன், அதாவது கடன் நோய் எதிர்ப்பு பகையை தரக்கூடிய அந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சாம் இடத்தில் சுக்கிரனோட சேர்ந்திருக்கார். அப்போ ஆறு எட்டாம் அதிபதிகள் இணைவு பெற்றிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்ற காரணத்தால என்ன ஆயிரும், உங்களுக்கு பிரச்சனை வரப்போகிறது. ஆறு எட்டுனாலே ஒரு ஒரு வகையான ஒரு வழி அல்லவா? ஸோ அது ரெண்டு பேரும் இணைவு பெற்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு கோபம், ஆக்ரோஷம் இதெல்லாம் வரும். அப்போ கோபப்படுறது, ஆக்ரோஷப்படுறது கூடாது. திடீர்னு வேலையை விட்டுட்டு அதுக்கப்புறம் தேடுறது, ஸோ இந்த மாதிரியான தன்மை போகக்கூடாது. வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் போயிடக்கூடாது. உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன்னா சூரியனுங்கிறது உஷ்ணம் அல்லவா, ஹீட்டு, காய்ச்சல் வரக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். ஏற்கனவே சுகர் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகக்கூடிய தன்மை கொடுத்துரும். அப்போ சரியான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சிகள் ரொம்ப முக்கியங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. சரி, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுப காரியங்கள் செய்வதற்கு, செலவு செய்வதற்கு, அதுக்கான அடித்தளம் போடுவதற்கும் உகந்த காலகட்டமாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும். என ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தை குரு பார்த்து புனிதப்படுத்துகின்ற காரணத்தால் திருமண தடை விலகக்கூடிய தன்மைகள். ஸோ இந்த ஆடி மாதம் முடிந்து ஆவணி மாதம் உங்களுக்கு திருமண பாக்கியங்கள் கொடுக்கும். ஸோ இப்போ பார்க்கறது, அதுக்கான முயற்சி எடுக்கிறது, அதுக்கான வேலைகளை பார்ப்பது என்பது உங்களுக்கு உகந்த காலகட்டமாகத்தான் நிச்சயமாக இருக்கிறது. அந்த குரு பகவான் பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால லாபம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும், செலவும் கிடைக்கும். அப்போ என்னென்ன சுப செலவுகள், ஒரு வீடு, வண்டி, வாகனம், ஸோ இந்த மாதிரியான வாங்கி கொள்வது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்ங்கிறதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா நான்குக்குரியவன் ஆறாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ ஒரு வீடு வண்டி வாங்குறதுக்கு கடன் கிடைக்குமா? கடன் கிடைக்கும். ஆனால் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போகக்கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி என்பர்கள். அதுவும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு குறிப்பாக சொல்லப்போனால் சூரிய திசை நடக்கிறது. யாருக்கெல்லாம் சூரிய திசை நடக்கிறதோ அல்லது சூரிய புத்தி நடக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் சுக்கிர திசை, சுக்கிர புத்தி நடக்கக்கூடிய மீனராசி என்பர்கள் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை, எல்லா விதத்திலும் கவனமாக இருக்கணும். அது குடும்பம், குடும்ப விஷயத்தில், அதாவது சுக்கிரன் அந்த கலத்திரம் அல்லவா, கலத்திர விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சும்மா ஒரு பிரம்மாண்டமாக ஒரு ஆசை வார்த்தை கொடுத்து அது இதையும் செஞ்சு எதையாவது ஒன்று பண்ணிரும். இந்த சுக்கிர திசை யாருக்கு நடக்கிறதோ அல்லது சுக்கிர புத்தி நடக்கிறதோ அவர்கள் கொஞ்சம் கவனம், இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் கவனம், எதிலையும் நிதானத்துடன் செயல்படுத்தணும் அப்படிங்கிறதை ஞாபகத்தை வச்சுங்க. அதே மாதிரி சனி திசையும் சனி புத்தி நடக்கக்கூடிய மீனராசி என்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம், இந்த ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை ஒரு சிலருக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். ஏன்னா ஒன்பதாம் இடம் என்பது வெளிநாட்டுக்கு சொந்தம் அல்லது டிராவல் பண்ணுறது, தூரதேச பிரயாணங்கள் செல்வது, வெளி அதாவது ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கணிசமான லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். அங்கே கேது உட்கார்ந்திருக்கார். கன்னி மனையில் இருக்கக்கூடிய கேது அளவு கடந்த ஞானத்தை கொடுக்கும். அப்போ நீங்கள் உங்களுடைய உள்ளுணர்வுகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதன்படி செய்தால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பதை ஞாபகத்தில் வச்சுங்க. ஆறுக்குரியவன் ஆறாம் இடத்திலேயே வந்து அமரக்கூடிய இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பார்க்கும்போது அரசாங்க வேலை என்பது நிச்சயமாக உண்டு. அரசாங்க எண்ணங்களை உருவாக்கும். அரசு சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த தொய்வுகள் அரசியல்வாதிகளுக்கு புதிய உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை நிச்சயமாக உருவாக்கும். அப்போ தொழிலில் மாற்றம் என்பது உருவு, எந்த மாற்றம் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதும் உங்களுக்கு சிறப்பு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு வண்டி வாகனம் வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற மீனராசி என்பவர்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. செவ்வாய் வலுப்பெற்றிருக்கு, நிலக்காரகன் நல்லா இருக்கார். அப்ப நிலக்காரகன் நல்லா இருந்தாலே விவசாயம் நன்றாக இருக்க போகிறது. ஏன்னா கடந்த சில மாதங்களாக விவசாயம் நல்லா இல்லை, விளைவித்த பொருள் மூலமாக பெரிய லாபம் இல்லை, அலைச்சல் திருச்சல் தான் அதிகம். பட் இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் நீங்கள் விளைவித்த பொருள்களுக்கு கணிசமான ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு விவசாய நிலம் வாங்கக்கூடிய தன்மை, ஒரு சிலர் வந்து விவசாயம் பண்ணலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய தன்மை, விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் நல்ல அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, உடற்பயிற்சி நிறுவனங்கள் நடத்தக்கூடியவர்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய தன்மை, கட்டிடம் கட்டி அதாவது கட்டிடம் சார்ந்த விஷயம், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கும் இந்த மாதம் நல்லா இருக்கக்கூடிய தன்மை. குருவும் செவ்வாய் இணைகின்றதல்லவா, அப்போ குரு முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, சட்டம், நிதித்துறை, நீதித்துறை, வங்கித்துறை, ஸோ இந்த மாதிரியான துறையில் தங்கம் சார்ந்த துறை, ஸோ இதில் எல்லாம் இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பவர்களுக்கு நல்லதொரு நிகழ்வாக, ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மீனராசினருக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது.